Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எஸ்எஸ்சிலேருந்து 2049 வேக்கன்சி 10th 12th degree படித்தவங்களுக்குன்ட்டு தனித்தனியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சேனல்லையும் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அதற்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு sscgovernment.in அப்படின்ட்டு டைப் பண்ணாலே போதும். எஸ்எஸ்சியோட கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் ஓகேங்களா வந்துடும். ஓகேங்களா, இதுதான் புது வெப்சைட்டு, இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இதில் வந்து ஃபஸ்ட்டு லாகின் ஆர் ரிஜிஸ்டர் ஓகேங்களா, அது வந்து பண்ணிக்கணும். இது வரல நான் எஸ்எஸ்சியே ரிஜிஸ்டர் பண்ணல இந்த புது வெப்சைட்டில் அப்படின்றவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கணும். ஓகேங்களா, உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். இது எப்படி பண்ணுறது அப்படின்றது நம்ம சேனலில் ஆல்ரெடியே வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. இதை வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டாலே போதும், பாதி டீட்டெயில்ஸ் வந்து முடிஞ்ச மாதிரி. ஓகேவா, அதனால் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்கிறேன். இது வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது. ஓகேவா, இது எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணி ஆல்ரெடியே கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து போட்டிருக்கேன், மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, இது முடிச்ச அப்புறம் உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டோ ஒரு யூசர் நேமும் வந்து இருக்குது, அதை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. முடிச்சுட்டு எடுத்து போட்டிங்கன்னா அப்புறம் வந்து அதுக்கான கேப்சா மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கேப்சா. அந்த கேப்சாவை வந்து என்ட்ரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கேப்சாவை என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் கீழே லாகின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களோட அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா, இது வந்து என்னுடைய அக்கௌண்ட்டு. அதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில். ஓகேவா, அதுக்கப்புறம் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ கரண்ட்லி எந்தெந்த நோட்டிஃபிகேஷன்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, இப்போ பேஸ் 2 நோட்டிஃபிகேஷன் தான் நான் பார்க்க போகிறோம். எஸ்ஐக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் நான் செப்பரேட்டாக வீடியோவும் வந்து போட்டிருக்கேன் எப்படி அப்ளை பண்ணுறது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா, இதில் வந்து கீழே அப்ளை அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேங்களா, கிளிக் பண்ணிவிட்டு சம் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஈஸியான இன்ஸ்ட்ரக்ஷன் தான். நெக்ஸ்ட் வந்து ஃபில் ஃபார்ம் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே இருக்க பாருங்கள், அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபார்ம் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வரும். ஓகேங்களா, இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஃபில்அப் பண்ணணும். அதாவது கேண்டிடேட் இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஃபில்லாக இருக்கும். ஏன்னா அக்கௌண்ட் ஆல்ரெடி இருக்குது இல்லையா நம்மக்கிட்ட, அந்த ஓடிஆர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது மூலமாக, அதனால் வந்து ஆல்ரெடி வந்து இருக்குது. அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனும் வந்து அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸ் சர்வீஸ்மேன் அதனோட டீட்டெயில்ஸு, அப்புறம் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணோம், அப்புறம் ப்ரிவியூ ஃபார்ம் பார்த்துட்டு சப்மிட் பண்ண வேண்டியது தான். இது வந்து அந்த அக்கௌண்ட்லேயே இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இது அந்த அக்கௌண்ட் இது டீட்டெயில்ஸ் முடிச்சாலே பாதி அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண மாதிரின்ட்டு. அதனால் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் அதுவே வந்து ஃபில் ஆகிருக்கும். ஒன்ஸ் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கொடுங்க.
அது உடனே சக்ஸஸ்ன்றது வந்து காட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸர்வீஸ்மேன் டீட்டெயில். எக்ஸர்வீஸ்மேனாக நீங்கள் இருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுத்து அதனோட டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக நீங்கள் நோன் வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கொடுங்க. அடுத்து வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் இப்படி தான் சக்ஸஸ் அப்படின்ட்டு காட்டும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த ரீஜியன்லேருந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு, அதாவது நீங்கள் எந்த ரீஜனுக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் நம்ம தமிழ்நாடுலாம் வரது பார்த்திங்கன்னா சவுத்தர்ன் ரீஜன். அதனால் வந்து நான் சவுத்தர்ன் ரீஜன் வந்து சூஸ் பண்ணிவிட்டேன். அப்புறம் போஸ்ட் கோடு, இதில் வந்து நிறைய போஸ்ட் கோடு வந்து இருக்கும், எக்கச்சக்க போஸ்ட் கோடு. இது வந்து போஸ்ட் ஒரு ஒரு பதவிக்கும் ஒரு ஒரு போஸ்ட் கோடு வந்து காட்டும். இப்போ வந்து இந்த பேஸ் 2 நோட்டிஃபிகேஷன் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. இதை தான் நான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ லிங்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா 158வது பக்கத்தில் சவுத்தர்ன் ரீஜியன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சவுத்தர்ன் ரீஜன் எஸ்ஆர் போட்டிருக்கு பாருங்கள். அது பக்கத்துலேயே போஸ்ட் கோடுமே வந்து இருக்குது. அது பக்கத்தில் போஸ்ட் நேமு என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டு. ஓகேங்களா? இதில் நீங்கள் என்னென்ன பார்க்கணுன்னா ஏஜ் லிமிட்டு, அது பக்கத்தில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஹையர் செகண்டரியா இல்லை 10th கொடுத்துருக்காங்களா, கிராஜுவேஷன் கொடுத்துருக்காங்களா அப்படின்றத வந்து பாருங்கள். எந்த போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோன்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் நீங்கள் என்ன போஸ்ட் கோடு இருக்கோ அதை வந்து நீங்கள் அந்த செக்ஷனில் எடுத்து போட்டுக்கலாம். ஓகேவா? இதுதான் வந்து பேசிக் ரோலு. இதை வந்து மஸ்ட்டாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதிலே வந்து மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 103வது பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. SC, ST, OBC, general category இந்த மாதிரி வந்து தனித்தனியாக ஒதுக்கியிருக்காங்க. உங்கள் கேட்டகிரிக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஏன்னா அந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஓகேவா? இதில் வந்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து செலக்ட் பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுக்கப்புறம் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அது என்ன போஸ்ட்டு அப்படின்றத போஸ்ட் நேம் அங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த போஸ்ட்டுக்கு வந்து அது என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றது. அப்புறம் உங்களோட ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க, அது என்னவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் 25th பார்த்தீங்கன்னா அதுதான் நீங்கள் என்ன சூஸ் பண்ணீங்களோ அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்கும். இதை நான் படிச்சிருக்கிறேங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும். படிச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு எஸ் கொடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் அந்த போஸ்ட்டில் இருந்தால் நீங்கள் எஸ்ன்றதை கொடுத்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து டைப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் not applicable ஆப்ஷனும் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? சவுத்தர்ன் ரீஜனில் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க நான் நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து சொல்லியிருக்கேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், வெள்ளூர் அப்படின்ட்டு நிறைய பிளேசஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இல்லைன்னா சவுத்தர்ன் ரீஜன் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு மொத்தம் 3 சென்டர் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவரை எஸ்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எது சூஸ் பண்ணுறோமோ அதுவே வந்து கம்பல்சரி எக்ஸாமினேஷன் சென்டரில் வந்து வந்துடும். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசபிலிட்டி பர்சனாக இருந்தால் அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் தேவைப்படும். ஓகேங்களா? உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு வேறு யாருன்னா ஆள் தேவைப்படுறாங்களா அப்படின்ற டீட்டெயில் வந்து கேட்குறாங்க. எனக்கு வேணான்னா சிம்பிளாக நோ வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் தேவைப்படுதா அப்படின்ட்டு இதெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் நான் சொல்லியிருந்தேன். நோட்டிஃபிகேஷன் வீடியோலேயே தேவைப்படுறவங்க எஸ்ன்னு கொடுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ சிக்னேச்சரோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ புதுசாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோவை லைவாக வந்து கேப்சர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேப்சர் லைவ் ஃபோட்டோன்னு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேமரா ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோவை வந்து எடுத்து இங்கே அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அங்கே QR code இருக்குல்ல, அதை வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனில் உங்களுக்கு ஆப் எஸ்எஸ்சி ஆப் வந்து டவுன்லோட் ஆகும். அது டவுன்லோடை பண்ணி உங்களோட இது லாகின் ஐடியோ பாஸ்வேர்டும் போட்டிங்கன்னா அதில் டேரெக்டாக ஃபோட்டோ பேஜுக்கு வந்து போவோம். போச்சுன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஃபோட்டோ அப்படியே பிடிச்சி கிளிக் பண்ணி அப்லோட் கொடுத்தீங்கன்னா அப்லோட் ஆகிடும். ஓகேவா? அவ்வளோதான். இதில் வந்து அவர் டேரெக்டாக அப்லோட் பண்ணுற மாதிரி கொடுக்கல, இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு வழி இல்லை. மாற்றினாங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அது மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்படி வந்து நம்ம ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணோம். அடுத்ததாக கீழே இன்னொன்று கொடுத்துருக்காங்க, சிக்னேச்சர். சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிவிட்டு ஓகேங்களா, இதுக்கு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் செக்ஷன் ப்ரிவியூ ஃபார்ம். ஓகேவா? ப்ரிவியூ ஃபார்ம் வந்து காமிக்கும். இதில் ஒன்ஸ் எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் கொடுத்த எல்லா டீட்டெயிலுமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களோட டிக்ளரேஷனில் க்ரீன் கொடுத்துட்டு கேப்சா என்ட்ரி பண்ணணும். ஓகேவா? லாஸ்ட் ஆப்ஷன் கேப்சா, அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிம்பிளாக தான் இருக்கும். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அது உங்களோட அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் வந்துடுச்சு. யாராச்சும் பேமெண்ட் பண்ணணுன்னா நீங்கள் வந்து பேமெண்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 100 ருபீஸு. யார் யாருக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லை இருக்குது இல்லைன்ட்டு நோட்டிஃபிகேஷன்லேயே சொல்லியிருப்பேன் கிளியராக. ஓகேங்களா? எஸ்சி, எஸ்டி, உமன்ஸு, பிடபிள்யூடிக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸுமே கிடையாது. 10th படித்தவங்கலேருந்து டிகிரி படித்தவங்க வரலாம் இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். எல்லாருமே கம்பல்சரி வந்து ட்ரை பண்ணுங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் கிளியர் பண்ண எக்ஸ்ப்ளனேஷன் விதம் வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். யாருக்காச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Okay friends, thanks for.